வணக்கங்க. வாங்க, நாம் இன்னைக்கு ஒரு அருமையான சத்தான வெரைட்டி ரைஸ், அதுக்கு சைட் டிஷ்ஷாக கத்திரிக்காய் வச்சு டிஷ் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு அளக்கு அரிசியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். ஒரு சின்ன கிண்ண அளவுக்கு பாசிப்பருப்பு அரை அளக்கு, புழுங்கல் அரிசியோ பச்சரிசியோ எது வேணாலும் இருக்கலாங்க. பொன்னாங்கண்ணி கீரையை ஆஞ்சி வச்சுருக்கேங்க. அரிசி பருப்பு ரெண்டையும் கழுவி எடுத்துட்டேங்க. இப்போ இதை குக்கரில் போட்டாச்சுங்க. ஒரு அளக்கு அரிசி எடுத்துருக்கோங்க. 2 அளக்கு தண்ணி சேர்க்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. பருப்பு சேர்த்துருக்கனால 3 டம்ளர் ஊற்றிக்கிறேங்க. இப்போ இதில் பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிடலாம். ஸ்டீம் வந்தோன்னே விசில் போடலாங்க. இப்போ போட்டுட்டேங்க. இது ஒரு பக்கம் வேகட்டுங்க. அடுத்து என்ன பார்க்கலாம். தக்காளி ஒரு 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க. வெங்காயம் 2, பச்சை மிளகா ஒரு 5, பூண்டு கொஞ்சம், கருவேப்பிலை கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் பொடிசாக நறுக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா நீட்டு நீட்டுமாக நறுக்கிக்கோங்க. கொத்தமல்லி பொன்னாங்கண்ணி ஆஞ்சி வச்சுருக்கேங்க. நான் கழுவி எடுத்துட்டேங்க. தாளிப்பதற்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகா வத்தல், இது எல்லாத்தையும் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ சேர்த்துடலாம். இது பொரியட்டும். இது கூட மிளகா வத்தல் சேர்த்துக்குங்க. மிளகா வத்தல் வதங்கணுன்னு எடுத்துருங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். எடுத்துட்டேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த டிஷ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் சத்தாகவும் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரியவங்களும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுத்தா திரும்ப திரும்ப கேட்பாங்க. பூண்டு நல்லா வதங்கட்டுங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வதங்கிடுச்சுங்க. தக்காளி சேர்க்கலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளி இருக்கணுங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. வதங்குற நேரத்தில் கீரையை பொடிசாக கட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து 2 பத்து அளவுக்கு துருவலாக எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கிருச்சுங்க. இப்போ பொன்னாங்கண்ணி கீரையை அதிலே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுருங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. கீரை நல்லா வதங்கணுங்க. கீரை நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூனுங்க. மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். இந்தளவுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஃபுல்லாக போட்டுருங்க. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இது கூடயே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா மிளகா வத்தல், அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டோங்க. இப்போ தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அந்த மசாலா வேகணும் இல்லையா, இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு வைக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஆட்டுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். மசாலா நல்லா வெந்துருச்சுங்க. அப்படியே கலந்து விடுங்க. கீரையும் வெந்துருச்சுங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? குக்கரில் 2 விசில் வந்துருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டீம் போயிடுச்சுங்க. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சாதம் நல்லா சூப்பராக வந்திருக்குது. சாதம் நல்லா குழைவாக இருக்குங்க. இது சரியாக இருக்குங்க. அப்படியே லேசாக கிண்டி விடுங்க. சாதமும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மசாலாவும் ரெடிங்க. இப்போ அதை சேர்த்துக்கலாம். கடையில் வச்சுருக்கிற எல்லா மசாலாவையும் அதில் சேர்த்துருங்க. மேலாப்பில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இந்த சாதத்துக்கு நல்லெண்ணெய் நெய் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விடலாம். நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கூட வெள்ளை சாதம் இருக்கக்கூடாதுங்க. அடியிலேருந்து மேலாக்கில் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கலந்து விடுங்க. இந்த சாதத்துக்கு ஒரு ஊறுகாவோ இல்லை ஒரு அப்பளமோ இல்லை சிப்ஸோ சூப்பராக இருக்குங்க. நம்ம சைடிஷ் வேறு செய்ய போகிறோங்க. இப்போ இது வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்ல நெய் மணத்தோடு மணக்குதுங்க. நல்லா கலந்து விடுங்க. கொத்தமல்லி கருவேப்பிலையை மேலே அப்படி தூவிக்கலாம். நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப உங்களை செய்ய சொல்லுவாங்க. அந்தளவுக்கு திரும்ப திரும்ப செய்ய தூண்டும் சூப்பரான ஃபுட் இதுங்க. இது அப்படியே மூடி வச்சிடலாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. சைட் டிஷ் பார்க்கலாம். கத்திரிக்காயை நீட்ட வாக்கில் கீறி எடுத்துக்குங்க. கடையில் எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நறுக்கின கத்திரிக்காயை அதில் போட்டுடலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துருங்க. கத்திரிக்காய் நல்லா பரட்டி விடுங்க. எல்லா பக்கமும் கத்திரிக்காய் வேகணுங்க. அப்படியே எண்ணெயிலே ஃப்ரை ஆகணுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வைக்கலாம். 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாதியில் வெந்திருக்குங்க. கத்திரிக்காய் குழையக்கூடாதுங்க, ஆனால் நல்லா வேகணுங்க. பாதியில் வந்தால் போதுங்க. இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணலாம். மிளகு 2 டீஸ்பூனுங்க, ஏலக்காய் ஒரு 5, சீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், பிரிஞ்சில 2, பட்டை 2 துண்டு, ஜாதிபத்திரி, கல்பாசி கொஞ்சம், கிராம்பு ஒரு 5, 2 தக்காளி வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. தாளிப்பிற்கு வெங்காயம், கொத்தமல்லி கருவேப்பிலை. கத்திரிக்காய் ஏற்கனவே வதக்கிட்டோங்க. இப்போ மசாலா பொருட்களை வதக்கிக்கலாம்.
எல்லாத்தையும் கலந்துடலாம். இது கூடயே ஒரு 5-6 முந்திரியை வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இது கூடயே தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து அளவுக்கு இருக்கட்டுங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். மசாலா பொருட்கள் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் வதக்கிட்டேங்க. மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இந்த அளவு இருக்கட்டுங்க. மசாலா அரைச்சிட்டேங்க. தாளிக்கலாங்க. கடை எண்ணெய் காய்ச்சிருச்சு. சீரகம் சோம்பு சேர்த்துக்குங்க. சீரகம் சோம்பு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். மசாலாவை அதிலே சேர்த்துடலாங்க. அரைச்சி வச்சுருக்கிற எல்லா மசாலா அதிலே சேர்த்துருங்க. நல்லா கலந்து விடுங்க. மசாலா நல்லா வதங்கணுங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்து கலந்து விடலாம். எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா நல்லா கொதிக்கணுங்க. நம்ம இன்றைக்கி திக்காக தான் வைக்க போகிறோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க. கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. இது சரியாக இருக்குங்க. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா வேகணுங்க. இப்போ ஒரு மூடி போடலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகணுங்க. இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் நல்லா வந்துருச்சுங்க. இந்த கத்திரிக்காய் மசால் சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம டிஃபனுக்கும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. சப்பாத்தி பூரிக்கும் சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக அருமையாக வந்திருக்குங்க. இந்த கத்திரிக்காய் மசால் எல்லா சுவையும் கலந்ததுங்க. அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் மசாலா ஊர் பக்கங்களில் எண்ணெய் கத்திரிக்காய் அல்லது நெய் கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. நல்லா வாசனையாக அருமையாக வந்திருக்குங்க. நெய் கத்திரிக்காய் சூப்பர் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஏற்கனவே வெரைட்டி ரைஸில் கீரை சாதம் பண்ணிட்டோங்க. அதே மாதிரி நெய் கத்திரிக்காய் பண்ணியிருக்கோங்க. சூடான நெய் மணத்தோடு இருக்க சாதத்தோட இந்த கத்திரிக்காய் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு தெரியுங்களா? சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சொன்னால் மட்டும் பத்தாதுங்க, சாப்பிட்டு காமிக்கணும் இல்லையா? இப்போ சாப்பிட்லாம். அப்படியே எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குங்க. டேஸ்ட் பார்க்கலாம்.
பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நல்ல டேஸ்ட்டுங்க. இதில் கீரை சேர்த்துருக்குன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கீரை சாப்பிடாத குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. மசாலாவோடு சேர்த்து கத்திரிக்காய் சாப்பிட்லாம். இதை பார்க்குற உங்களுக்கே இதை உடனே சாப்பிடணும் போல தோணுங்க. அந்தளவுக்கு அருமையாக வந்திருக்குங்க. டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பருங்க, அருமையாக வந்திருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டானதும் சத்தானதும் இந்த combo recipe நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல் மட்டும் வீட்டில் சந்திக்கலாம். நன்றி.